தனுசுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்?
தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு ஒரு பேலன்ஸ்டான பலன் தான் வரும். அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு லக்குன்றதே உங்களுக்கு கிடையாது, அதிர்ஷ்டம் என்பதே இல்லை. இதுவரை வந்த கடன்கள் வழக்குகள் முடிவுக்கு வரும். விரோதிகளால் இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். தொடர்ந்து வரும் சோதனைகளால் மன தைரியம் குறையும். உத்தியோகத்தில் இருந்து வந்தவர்களுக்கு வேலை பளு ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் அம்மாவுக்கு இஎன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தனுசு ராசிக்காரங்களால் தனுசு ராசிக்காரங்களுடைய அம்மாவுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு எதிர்பாராத லாபங்கள் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான கவனமாக படிக்கணும், இல்லைன்னா டிராப் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரியர் வைக்க வாய்ப்புகள் உண்டு. பரீட்சையில் ஏதாவது பிட்டுலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வித்தல்டு பண்ணிடுவாங்க. அந்த ஒரு ஒரு பேப்பருக்கு எடுத்துகிட்டு போயிருப்பீங்க, அந்த என்டையர் செமஸ்டரே வித்தல்டு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பரீட்சை எழுதினாலும் ஃபெயிலு தான். தனியார் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டை பெற கடினமாக உழைக்க வேண்டி வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபத்தையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய ஒரு காலம் ஏற்படும். தொழிலாளர்கள் கடின உழைப்புக்கு பிறகு நல்ல வருமானத்தை பெற முடியும். காதலில் வெற்றி பெற வெற்றி கிடைத்தாலும் நெருங்கியவர்கள் மனக்கசப்பினால் அந்த காதல் இழப்புகள் ஏற்படலாம். உங்க நீங்க லவ் பண்றவங்க கூட இருக்கவங்களே உங்களை உங்களுக்குள்ள சண்டை ஏற்படுத்திடுவாங்க. நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்றீங்கன்னா அந்த பொண்ணு கூட இன்னொரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணு உங்களை பிரிச்சு விட்டு போயிடும். இல்லை உங்க கூட இருக்கவன் முடிச்சு விட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும். நண்பர்களால் காதல் பிரிவினை ஏற்படலாம். தனியார் நிறுவ தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு வேலை விரும்பத்தகுந்த மாற்றங்கள்லாம் ஏற்படாது, விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படும். மிகுந்த கவனத்துடன் இருந்தால் மட்டுமே பணியில் தொடர முடியும். கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய காலகட்டாயம் இது. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கசப்பான சம்பவங்கள் உண்டாகலாம். இல்லறம் தாம்பத்தியம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால இந்த டைம்ல வந்து குழந்தைங்கள்லாம் தாத்தா பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டு ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி போய் ஒரு மூணு நாள் ஜாலியாக கஜ கஜா குஜ குஜான்னு நீங்கள் மட்டும் இருந்துட்டு வரணும். போகும்போது ஃபோனை வச்சுட்டு போயிடணும். இல்லைன்னா ஆஃபீஸில் ஏதாவது டென்ஷன் பண்ணுவாங்க. அங்கே போய் நீங்கள் எதுக்காக போனீங்களோ அந்த வேலையை பண்ண முடியாது. ஸோ அதனால் வேலையெல்லாம் வீட்டில் வச்சுட்டு போங்க. செய்தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பணம் கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓரளவுக்கு நிம்மதி உண்டாகும். செய்தொழில் இருப்பவர்களுக்கு இறுக்கமான நிலை ஏற்படும். ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். உறவினர்கள் வருகையால் விருந்துலாம் செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் பணம் கையில் வச்சிருங்க. கடந்த ஏழரை ஆண்டு காலமாக ஒரு பாம்பு உங்களை சுற்றி போட்டு எங்கேயும் செல்ல விடாமல், எது ஒன்றையும் சரியான முடிவு எடுக்க விடாமல், ஒரு மன உளைச்சலும் மன நிம்மதியும் இல்லாமல் இருக்க மன வேதனையும் கொடுத்த இந்த ஏழரை சனி முடிவுக்கு அடைந்தது. ஸோ இதன் காரணமாக நல்லாயிருக்கும். சனி மூணாம் இடத்துக்கு போறாரு. இதன் காரணமாக தொழிலில் நினைத்தது ஒன்று நடந்தது வேறு ஒன்று என்று எதிர்பார்த்ததை விட லாபங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு லட்ச ரூபாய் டார்கெட் பண்ணி ஒரு பண்ண பிஸ்னஸ் ஒன்னே கால் லட்சம் வரும். இவங்க எய்ம் பண்ணதே ஒரு லட்சம் தான் வரும். ஒரு எயிட்டி தௌசண்ட் வந்தால் கூட ஓகேன்னு நினைக்கும் போது ஒன்னே கால் லட்சம் வரும். தொழிலாளர்களுக்கு வரக்கூடிய உபரி வருமானத்தை வச்சு ஏதாவது ஒரு சேட் சேமி சேமிப்பு பண்ணி நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். காலங்காலமாக காத்திருந்த சுபகாரியங்களால் ஏற்பட போகும் செலவுகள் வானத்தை தொட்டாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு பொருளாதாரம் கை கொடுக்கும். அதே போல தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்களால் ஓய்வு, அமைதி குறைந்து அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது, வேலை ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். ஆனால் அதன் மூலமாக நிறைய விஷயங்களை கெயின் பண்ணிப்பாங்க. அது வந்து ஃபியூச்சரில் அவங்களுக்கு ஒரு மேனேஜர் ஆகக்கூடிய வாய்ப்பு, சிஇஓ ஆகக்கூடிய வாய்ப்பு, இந்த அனுபவத்தை எல்லாமே அது கொடுத்துட்டு போயிடும். ஸோ கஷ்டமான சுமைன்னு சொல்லலாம். கஷ்டமான கஷ்டம், நல்லதுக்கான கஷ்டம். சிலருக்கு நெஞ்சு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலே மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும். நெஞ்சு சளி, லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அரசு மற்றும் நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று தலையிடுற மாதிரி வரும். ஏதாவது ஒரு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக நீதிமன்றங்கள், வக்கீல் வீட்டுக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பணத்தட்டுப்பாடுகளை போக்க வேண்டிய பணத்தட்டுப்பாடு ஏற்படும், அதுக்கு போராட வேண்டி வரும். பணத்தட்டுப்பாடு ஏற்படும், அதை போராட வேண்டி வரும். இளைய சகோதரத்துடன் சின்ன கசப்பு, மனக்கசப்புகள் ஏற்படும். அதே மாதிரி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது விஷக்கடின்னு சொல்லுவாங்க. ராகுனா பாம்பு, ரெண்டாம் இடம் அப்படின்றது வாய். அதனால உங்க வார்த்தைகள் எல்லாமே விஷமா வரும். அடுத்தவன் மேல நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி பேசுவீங்க. ஸோ அதனால அப்படிலாம் பேசாதீங்க. நல்ல நல்ல நண்பர்கள்லாம் இழந்துருவாங்க. நீங்க கோவமா பேசிடுவீங்க, அவன் மனசுல வச்சுட்டு உங்ககிட்ட பழகாம விட்டுருவான். அது மாதிரி இந்த டைம்ல கோவப்படாதீங்க, பொறுமையை கடைபிடிங்க. அதே மாதிரி இந்த டைம்ல விஷத்தன்மையான பேச்சுலாம் வரும், இது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி உங்களுக்கும் விஷத்தன்மை ஏற்படும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பாம்பு கடிக்கிறது, பூரான் கடிக்கிறது, தேள் கடிக்கிறது, தேனி கடிக்கிறது, மூட்டை பூச்சி கடிக்கிறது, குளவி கடிக்கிறது. இப்போ அந்த வண்டியில போனீங்கன்னா கண்ணில் ஒரு பூச்சி விழுவும். இந்த கருப்பு, அது பேரை கண் பூச்சின்னு சொல்லுவாங்க. கண்ணில் போய் அந்த மூலையில ஒட்டிக்கும். அரை மணி நேரத்துக்கு இப்படி இப்படி செஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதனால ஹெல்மெட் போட்டு போங்க. ஸோ உங்களை தான் அடிக்கும். யாரா அவன் மகர ராசிக்காரன் அப்படி அப்படி தேடிக்கிட்டே வரும். அதில் மகர ராசிக்காரன் அது தெரியும், அவன் கண்ணில் தான் போய் அடிக்கும். அந்த மாதிரிலாம் நடக்கும். வண்டி நாய் வந்து வண்டியில் குறுக்கில் விழுவோம், நாய் கடிக்கும், இது மாதிரிலாம் வரும். விஷ ஜந்துக்கள்லாம் பிரச்சனை வரும். எச்சரிக்கையாக இருங்க. கவனமாக இருந்தால் விபத்துகளை தவிர்க்கலாம். இரவு நேர போக்குவரத்து முடிஞ்ச வரைக்கும் பண்ணாதீங்க. அப்படி ஏதாவது போகணும், தூத்துக்குடி திருச்செந்தூருக்கு சாமி கும்பிட போகணுன்னா எக்மோர்லேருந்து ட்ரெயின் இருக்குது. அவங்க அவங்க இருக்கிற ஊர்லேருந்து ட்ரெயினில் போங்க, இல்லை பஸ்ஸில் போங்க. இல்லைன்னா விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கவனமாக இருந்தால் விபத்துகளை தவிர்க்கலாம். மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடாத ஒன்று, இந்த டைமில் புதிய தொழில் செய்யாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வருது. இப்போ நீங்கள் தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு ராசிக்கு தான் வரப்போறாரு. அப்போ உங்களுக்கு நஷ்டம் வரும். அதனால ஒரு மூணு வருஷத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க சொந்த தொழில் பண்ணலான்ற எண்ணத்தில் இந்த இன்ஸ்டாகிராம் திறந்தா போதும், வேலைக்கு போகிறவங்களாம் முட்டாள், சொந்த தொழில் பண்ணுறவன் தான் பெரிய பிசி. எத்தனை சொந்த தொழில் பண்ணுறவன் பெரிய ஆள் ஆகிக்கிறான். எப்போ இங்கே எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க எத்தனை பேர் சொந்த வீடு வச்சிருக்காங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. எல்லாருக்கும் சொந்த தொழில் செட் ஆகாது. இந்த இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு நான் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறேன், டீ காப்பி வேலை வைக்கிறேன், என்னது இந்த ஆலடிப்பட்டி என் கருப்பட்டி வைக்கிறேன், இதெல்லாம் எல்லாருக்கும் செட் ஆகாது. இன்ஸ்டாகிராம் வீடியோலாம் பார்த்து சொந்த தொழில் பண்ணாதீங்க. அப்படி உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருந்தால் கூட அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு வேண்டாம்.
கும்பராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது?
கும்பராசி பொறுத்த வரைக்கும் பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பாதிப்பு வரும். ஏன்னா சனி ராகு வந்து கும்பத்துக்கு வர்றாரு. ராகுன்னா பாம்பு, சந்திரன் அப்படின்றது கர்ப்பப்பை, ஆண்களுக்கு சிறுநீர்ப்பை. ஸோ பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வெள்ளைப்படுதல், அதிகமான ரத்தப்போக்கு, உதிரப்போக்கு போகிறது. ஆண்களாக இருந்தாங்கன்னா இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா யூரினரியில் பிரச்சனை, யூரின் போகிறப்ப எரிச்சலாக வர்றது, சிலருக்கு வந்து சுண்ணத்து பண்ண மாதிரி சுண்ணத்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள், சிலருக்கு பைல்ஸ் பிரச்சனை, ஆனல் ஃபிஷர்ஸ் பிரச்சனை, பௌத்திரம், இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த டைமில் வரும். அதனால் காரமான உணவுகள்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. பிள்ளைகளால் கும்பராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு போய் உட்கார்றாரு. ஸோ அதனால் பிள்ளைகளால் செலவுகள், தொல்லைகள், பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். பட் ஆனால் ராகு ராசியில் இருக்கிறதுனால அதனுடைய வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஓய்வில்லாத உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தரும். அதே ஓய்வில்லாத உழைப்பு உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். அதனால் நைட்டு ஃபோன்ஸை பார்க்காம, ரீல்ஸை பார்க்காம, எங்கள் யூடியூப் வீடியோலாம் பார்க்காம, குறிப்பாக ஜோசிக்காரங்க ராசி பலன் என்ன வீடியோவும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த ராசி பலன் வீடியோ இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, இப்படி இப்படி தள்ளிக்கிட்டே இருக்கிறது. அஜித் சார் இப்படி இப்படின்னாரு, எல்லாம் இப்போ இப்படி தான் பண்ணுறாங்க, எல்லாமே அஜித் ஃபேன்ஸாக ஆயிட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் தூங்குங்க. தூங்கலன்னா இந்த டைமில் உங்களுக்கு என்னென்ன வரும்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. ஏன்னா ராசிக்கு ராகு வந்தாலே தூக்கம் வராது, ஓவர் திங்கிங். அப்படி ஓவர் திங்கிங் பண்ணிட்டே இருப்பீங்க. வண்டி ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, ஃப்ரெண்டு வண்டி கேட்டான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குமோ, ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறான், ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆகி ஃபோன் ஏதோ எவனா வேற எவனா எடுத்துருப்பானோ, ஃபோனு ஆஸ்பத்திரியில் இருக்கிறானோ, ஒருவேளை வண்டி ஓவர்லாப், என்னென்னமோ தோணும். இந்த ஓவர் திங்கிங் வரும் தூங்காமல் இருந்தீங்கன்னா. இந்த ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எவனா இன்ஸ்டாகிராமில் தொழில் பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் முடிச்சுட்டு போயிடுவான். இதெல்லாம் வேணாம். இந்த டைமில் நல்லா தூங்கினா மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் வரும். இல்லை அப்படின்னா அந்த கண்ணுக்கு சுற்றி கருவளையம் வரும், முடி கொட்டும், வெள்ளை முடி வரும், உடம்பே கெட்டு போயிடும், உங்களுடைய ஸ்ட்ரக்சரே மாறி போயிடும். எப்பயுமே ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி போகிறது ஆபத்து, ராசிக்கு ராகு வர்றது அதை விட ஆபத்து. இந்த நம்பிக்கை துரோகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராசி மேலே ராகு போகிறப்ப தான் வரும். ஸோ அதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஜாக்கிரதையா இருங்க. அதே போல் இயல்பாக தைரியம், உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால இயல்பாக தைரியம் வரும். இனம் புரியாத பயம்லாம் ராசியில் ராகு இருக்கிறதுனால வரும். தைரியமும் வரும், பயமும் வரும். பதட்டமான மனோநிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலைகளில் தவறு ஏற்படும். அதனால் அந்த வேலையை வந்து உங்களுக்கு வேலையை விட்டு போன்றுவாங்க. ஸோ அதனால் இந்த டைமில் சின்ன தப்பு பண்ணால் கூட அது எம்டி வரைக்கும் போயிடும். அவன் ஏதோ கடுப்பில் இருப்பான், போனோடனே வேலையை விட்டு போடான்ருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இத்தனை வருஷமாக செஞ்ச உழைப்பு விசுவாசம்லாம் இந்த டைமில் வீணாக போயிடும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஜூன் மாதத்துக்கு பிறகு வீடு வாகனம் போன்றவற்று பராமரிப்பு செலவு. ஏன்னா ராசிக்கு நான்காம் இடம் வீடு, ராசிக்கு நான்காம் அதிபதியான சுக்கிரன் இந்த முறை ராகு கேதுவால் பாதிக்கப்படுறதுனால வாகன செலவு, வீடு செலவுலாம் ஏற்படும். சிலருக்கு இருப்பிடம் மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த கல்யாணம் ஆகி அப்பா அம்மாக்குள்ள சண்டை வந்து தனி கொடுத்தனம் போனவங்க, இந்த வேலை விஷயமா வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனவங்க, தொழில் நிமித்தமாக வீடை விட்டு தொழில் பண்ணுற இடத்துக்கு மாற்றினவங்க எல்லாமே ராசிக்கு ராகு வரும்போது தான் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். பெற்றோர் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும். குறிப்பாக கும்பராசிக்காரங்க அம்மாவோடைய ஹெல்த்தில் பாதிப்பு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திர வகையிலும் சகோதர வகையிலும் பிரச்சனை வரும். இது போன்ற வகைகளில் பிரச்சனை வரும். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த டைமில் சொந்த தொழில் போகாதீங்க. இந்த டைமில் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த டைமில் புது பிஸ்னஸ் பண்ணாதீங்க.
அடுத்த ராசி மீனராசி. மீனராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
பன்னெண்டு ராசிகளே பன்னெண்டாவது ராசி மீனராசி. இந்த வருஷம் கஷ்டப்படுறதுல முதல் ராசி மீனராசி. ஏழரை சனி. ராசிக்கு பன்னெண்டுல ராகு, ராசிக்கு ஆறுல கேது, ராசிக்கு நாலுல குரு. அதாவது கன்னி வெடின்னு ஒன்று இருக்கும், அது காலை மிதிச்சா வெடிச்சிடும். அந்த மாதிரி அடுத்த ஒரு வருடம் தமிழ் புத்தாண்டு மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்ல, இப்படிலாம் இருந்தீங்கன்னா எல்லாம் தப்பிக்கலாம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? பூர்வீக இதில் ஒரு பாசிட்டிவான விஷயம்னா, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் ராசிக்கு நான்காம் இடத்துல போகிற குரு அந்த ராகுவை பார்க்குறாரு. குரு வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் சிறப்பு பார்வையால் ராகுவை பார்க்குறாரு. அதனால அப்பா வழி சொத்து தாத்தா சொத்து, அம்மா வழி தாத்தா சொத்து ஏதாவது கேஸ் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சொத்து கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இந்த டைமில் வந்து ராசியில் சனி இருந்தாலே கசப்பு சார், சனியே கசப்பு சார். நாக்கில் தேனை தொடங்கினீங்கன்னா இனிக்கும், வேப்பெண்ணெய் தொடங்கினீங்கன்னா ஒரு நாள் பூரா கசப்பு வரும். அந்த மாதிரி சனின்றதே கசப்பு கிரகம். அந்த மாதிரி இந்த டைமில் வார்த்தைகள் கசப்பு இருக்கும், எல்லாரும் உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. கல்வியில் அரியர் ஏற்படும், படிப்பு பாதியில நிப்பாட்டிடலாமான்ற ஒரு பயம் வரும். இருபது அரியர், இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு அரியர் வந்துடும். இதெல்லாம் முடிக்க முடியுமான்ற ஒரு பயம் வந்துடும். அதனால் படிப்பில் பாதியில் விட்டுட்டு போனவங்களுடைய ஜாதகம்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். மெடிசன்லேயே காலேஜில் சீட்டு கடிச்சு விட்டுட்டு வந்தவங்க ஜாதகம்லாம் நான் பார்த்துருக்கேன். பார்த்தா அவங்களுக்கு வந்து அந்த டைமில் ராசியில் சனி வந்து பன்னெண்டில் ராகு இருக்குது. அவங்க ஜாதகத்தில் அப்படி இருந்திருக்கு, கோச்சாரத்தில் அப்படி இருந்திருக்கு. அவங்க சுய ஜாதகத்தில் ராசியில் சனி, லக்கணத்தில் சனி, பன்னெண்டில் ராகு இருக்கும். கோச்சாரத்தில் சனி தசையோ ராகு புத்தி நடக்கும்போது அவங்க பிரிஞ்சு போயிருக்காங்க. அதிக சிற்றின்ப ஈடுபாட்டால் தொல்லைகள் ஏற்படும். அதனால் அவமானம், கெட்ட பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புத்திர விருத்தி, புத்திர வகையில் மேன்மை, ஐவிஎஃப், ஐயுஎஃப் இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணால் வெற்றி கிடைக்கும். அதாவது எப்பயுமே ஒரு ராசி வந்து உங்களுக்கு சந்திரன் வந்து மீனத்தில் இருக்கும், அது மேலே கே கோச்சாரத்தில் ஒரு ராகுவோ கேதுவோ சனியோ குருவோ வந்தால் அந்த டைமில் குழந்தை விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் ஐவிஎஃப் ஐயுஎஃப் பண்ணிங்கன்னா கல் குழந்தை இல்லாத மீனராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நிம்மதியற்ற போக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா ராசியில் சனி வந்தாலே ஸ்ட்ரெஸ் அதிகமாக வரும், வேலை அதிகமாக வரும். அதனால் நிம்மதியற்ற போக்கு ஏற்படும். காதல் தோல்வி, தம்பதியிடையே கருத்து தாழ்வி, காதல் தோல்வி சார்.
காதல் தோல்வி அடைஞ்சிருமா?
பதினஞ்சு வருஷமாக லவ் பண்ணவங்க, பத்து வருஷமாக லவ் பண்ணவங்க, எட்டு வருஷமாக லவ் பண்ணவங்க, ஸ்கூல் லவ்லாம் பிரிஞ்சு போனது இந்த ராசியில சனி வரும்போது தான் அது கன்ஃபார்ம்.
சமீபத்தில் காதல் பண்ண
அது என்ன டவுட்டு?
ஓ
அது அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஒரு புதுப்பேட்டையில் சொல்லுவார், அது அவ்வளோதான் முடிஞ்சு, நம்ம போலாமாங்க.
பத்து வருஷம் பண்ணாலும் முடிஞ்சு. இப்போ
பத்து வருஷம் சார் கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை பெற்றிருக்காரு சார். அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. அவர் டைவர்ஸ் வாங்கிட்டாரு. நான் சொன்னேன், டைவர்ஸ் உன் ஜாதகத்துல அந்த பொண்ணு ஜாதகத்துலையும் நல்லா இருக்கு, அதனால நீ டைவர்ஸ் கேட்டா நீ வந்தா கொடுக்காது அப்படின்னு. ஒரு ஒரு வருஷம் அமைதியா இருந்தேன். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள போய் நீ அவன் கூட பேசினா அதை பண்ண இதை பண்ண, நீ உன் சொந்தக்காரன் அவன் கரெக்டா இவன் கரெக்டா. எப்பயுமே ஒரு பெண்களை வந்து அவங்க அப்பா அம்மா குடும்பத்தை திட்டினா கோவம் வரும்.
ம்
இவன் அதை போட்டு திட்டா அதை திட்டா இது அவ்வளோ உருகி உருகி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. டைவர்ஸ். இப்போ திரும்ப ரீயூனியன் ஆக போறாங்க. இப்போ அவருக்கு டைம் கொஞ்சம் சரியில்லை. இன்னும் ஒரு எட்டு மாதம் கழிச்சு அவருக்கு ஒரு தசா புத்தி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ரீயூனியன் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது என்னுடைய கணிப்பு. நான் அப்படி தான் சொல்லியிருக்கேன். பட் அது இறைவன் கையில தான் இருக்கு. ஆனால் இப்போ டெம்பரரியாக அவங்க டைவர்ஸ் வாங்கிட்டாங்க மியூச்சுவலாக. ஏன்னா இவருக்கும் நாற்பது ஆயிடுச்சு, அந்த அம்மாவுக்கும் முப்பத்தெட்டு ஆயிடுச்சு. இனிமேலாம் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகாது, திரும்ப சேர்ந்துக்குவாங்கன்றது எனக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். சார் முத ஒரு பழமொழி கேட்குறாங்க சொல்லுங்க. ஒரு பழமொழி சொல்கிறேன். ஒவ்வொரு தடவையும் சுகப்பிரசவத்தில் குழந்தையை பெற்றுக்கும் போது இனி இவன் கூட குழந்தைக்கு ஒரு முயற்சி பண்ணவே கூடாதுன்னு நினைக்கும். ஆனால் பிள்ளை பெற்றுக்கிறது இல்லையா, அது வழி வேற டிபார்ட்மெண்ட், அது மூடு வேற டிபார்ட்மெண்ட். அந்த மாதிரி இப்போ அவங்களுக்கு டைம் சரியில்லை. டைம் மாறினதுக்கப்புறம் இவங்க அருமை அவங்களுக்கு தெரியும், அந்த அம்மாவுடைய அருமை இவங்களுக்கு தெரியும். திரும்ப சேருவாங்க. திரும்ப பிள்ளை பெற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க அவங்க வந்து சிசேரி இது சீசக்கு இது குழந்தை வரக்கூடாத கருத்தடையெல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் இது வந்து தற்காலிகமாக ஒரு சார் இங்கே கோச்சாரன்றது என்ன தெரியுமா சார், தற்காலிகம் சார். ஒருத்தன் பார்ப்பான் ஆஃபீஸில் பத்து வருஷமாக பொட்டாட்டிருப்பான், ஆனால் ஒரு வருஷமாக கத்துவான், ஏய் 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 ஏய்மா. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் அமைதியாயிடுவான். என்னன்னு பார்த்தா அவன் கோச்சாரம் செய்கிற வேலை. தசா புத்தின்றது பெர்மனண்ட்டு, கோச்சாரன்றது டெம்பரரி. ஒருத்தன் குடிக்கிறான், ஒருத்தன் வந்து சந்திரன் ராசி மேலே சந்திரன் போது குடிக்கிறான்னா, ராகு மேலே போகிறான்னா நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவன் ராகு போனால் அவன் குடிக்கிறத நிப்பாட்டிடுவான். கோச்சாரம் தருகின்ற பலன் தற்காலிகம். ஒரு ஒரு ராகு புத்தியில ஒருத்தன் குடிக்க ஆரம்பிக்கிறான், அவன் ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குன்னா அவன் சாவர வரைக்கும் அந்த குடிப்பழக்கத்தை விட மாட்டான். ஒரு ஒரு பழக்கம் கோச்சாரத்தால் ஏற்பட்டால் அது அதை பற்றி பயப்பட வேண்டாம். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி டெம்பரரி. இதுவே தசா புத்தியா வந்தால் அது சாவர வரைக்கும் அவன் விட்டு போகாது. ஸோ அதனால இந்த டைம்ல வந்து கசப்பு வந்தால் அது சரியா போயிடும். அதனால டிவோர்ஸ் வரைக்கும் போகாதீங்க. காதல் தோல்வி, தம்பதியிடையே தோல்வி, அதிகாரத்தில் இருப்பவருடன் மன வருத்தம், உயர் அதிகாரிகள் அதிகாரிகளுடன் மன வருத்தம், வேலை சுமை கூடுதல், நிம்மதியற்ற போக்கு இதெல்லாம் ஏற்படும். மன உளைச்சல் காரணமாக தூக்கம் கம்மியாகும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த டைம்ல வந்து அதிகமான சுயன்மம் பண்ணுவாங்க, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். பன்னிரெண்டாம் இடம்ன்றது ராகு, ராகுன்றது பிரம்மாண்டம், கற்பனை, த்ரீ சம் ஃபோர் சம் வீடியோ போட்டுக்கிட்டு அதை நினச்சி பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வரும். அதனால அதெல்லாம் வேண்டாம், பார்த்துக்கோங்க. இது கல்யாணம் ஆகாதவங்கன்னா ஓகே, கல்யாணம் ஆனவங்க வேண்டாம். அடிக்கடி அவநம்பிக்கை ஏற்படும். இந்த டைம்ல செல்ஃப் காம்ப்ளெக்ஸ் வரும். சனி வந்து ராசி மேலே போனோடனே நான் அழகா இல்லையோ அப்படின்ற தாழ்வு மனப்பான்மை வரும். என்னால் அதை பண்ண முடியுமோன்ற பயம், தைரியம் வரும். தைரியம் போயிடும். ஒரு நாளைக்கு இருபது கிளைண்ட்டை பார்த்தவங்களாம் கூட இப்போ என்னால் முடியலம்பாங்க. உடம்புல இருக்க எனர்ஜிலாம் அப்படியே சக் பண்ணிடும். சனி வந்து உறிஞ்சிடுவார். திருமணம் ஆகாதவர்களுக்கு எதிர்பார்ப்பை குறைத்தால் திருமணம் நடக்கும். இப்போ இருபத்தஞ்சு வயசு பொண்ணு, இவன் முப்பது வயசாக இருக்கான், முப்பத்தஞ்சு வயசு இருக்கான், முடி கொட்டிடுச்சு, வெள்ளை பல்லு வந்து வெளியில் நீட்டி இருக்கு, மூக்கு பெருசாக இருக்குது, அவன் குள்ளையாக இருக்கிறான், முடி இல்லை, இப்படிலாம் சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு தேவை முடி கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஏகப்பட்ட அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் தான் தேவை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைன்றதை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் எதிர்பார்ப்பை அதிக குறைச்சிங்கன்னா மட்டும்தான் கல்யாணம் ஆகாத மீனராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும். இல்லைன்னா திரும்ப அடுத்த தமிழ் புத்தாண்டுக்கு என் வீடியோ பாருங்கள். ஸோ என் எதிர்பார்ப்பை குறைத்தால் கல்யாணம் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக செயற்கை முறையில் குழந்தை உண்டு. மெர்க்குரி ப்ரொடக்ஷன் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு நான் சொன்ன விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்து நான் சொன்ன எந்த நெகட்டிவ் பலன்களும் உங்களுக்கு நடக்காம பாசிட்டிவ் பலனாக நடக்கும்னு நான் என் குலதெய்வத்தையும் என்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.